கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஒரு அற்புதமான வார்த்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவன் உங்களுக்கு செல்வத்தையும் பாருங்க எவ்வளவு அழகா சம்பத்தையும் கனத்தையும் அளவில்லாமல் கொடுக்கிறார், குறைவில்லாமல் கொடுப்பார். இதுதான் ஒரு டைட்டிலே. பிரசங்கி எழுதின புஸ்தகம் ரெண்டாவது ஆறாவது அதிகாரம் ரெண்டாவது பாசம் வசனம் பாருங்க. ஒருவனுக்கு தேவன் செல்வத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் கொடுக்கிறார். சம்பத்தையும் கனத்தையும் கொடுக்கிறது கர்த்தர், வேற யாரும் இல்லை. ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் பிதாக்கள் வைக்கிற சுதந்திரம். சிலருக்கு அப்பா அம்மா வைக்கிற போற ஆஸ்தி இருக்கும், ஆனா அது எல்லாவற்றை விட கர்த்தர் அனுபவிக்கிற ஒரு திறனை, அதான் எல்லாத்தையும் அவன் இச்சித்ததெல்லாம் அழகா சொல்லி இருக்கிறார். நீங்க எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க, குறைவில்லாமல் கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா ஐந்தாவது அதிகாரத்துல சொல்லுவார், நான் நீ இதோ உயிரோடு இருக்கும்படி தேவன் அருளி செய்த நாளெல்லாம், இந்த உலகத்துல எவ்வளவு காலம் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறாரோ ஆண்டவருடைய வருகை மட்டும் உங்களுக்கு கீழே இந்த சூரியனுக்கு கீழே கொடுத்த செல்வத்தை சம்பத்தை கனத்தை எல்லாவற்றையும் அனுபவிப்பது நலமும் உத்தமும் என்று கர்த்தர் கண்டார். நீ உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆஸ்தி ஐஸ்வர்யத்தை எல்லாம் எனக்கு இல்லைன்னு நினைக்காதங்க, கர்த்தர் கொடுக்க போகிறார். நெகேமியா ஒன்பது இருபத்தி மூணு இருபத்தஞ்சு பாருங்க. உங்க பிள்ளைகள் வானத்து நட்சத்திரங்களை போல இருப்பாங்க. கட்டாத வீட்டுல போய் உட்கார பாருங்க. என்ன பாஸ்டர் எனக்கு வீடே இல்லையே, நாங்க வருமானத்தை எவ்வளவு கஷ்டப்படும். இல்லை, கர்த்தர் நிச்சயமாய் அடுத்த வருடத்துல சொந்த வீட்டுல கர்த்தர் இருக்க கிருபை கொடுப்பார். குறை குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அந் அன்னாள்கிட்ட சொன்னார்ல, நீ போ ஒரு குழந்தை அழைத்து கொண்டிருப்பாய். அந்த தேவன் நின்று ஜீவிக்கிறார், உங்களுக்கு குறைவில்லாமல் கொடுக்கிறார். அப்போ செல்வத்தை சம்பத்தை கொடுத்தவர் அனுபவிக்கிறதுக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறவர், அப்படி கொடுப்பார். தேவன் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் எவனுக்கு கொடுக்கிறாரோ அதை புசிக்கவும் தன் பங்கை பெறவும் தன் பிரயாசத்தில் மகிழ்ச்சியா இருக்கவும் அவனுக்கு அதிகாரம் அளிப்பது தேவனுடைய அனுக்கிரகம். நான் சொல்றேன், தேவனுடைய அனுக்கிரகம் உங்களை தேடி வந்திருக்கு, மாற்றம் இல்லை. இந்த அனுக்கிரகம் எல்லாவற்றையும் அனுபவிக்க செய்ய போகிறது. தேவன் எவ்வளவு அழகா இந்த சாலமன்ட்ட தேவன் அழகா பாருங்க, கேட்கல. அவன் கேட்டது ஒண்ணுங்க, ஞானத்தை தான் கேட்டார். அவன் கேட்டது ஞானம். ஆனா கர்த்தர் கொடுத்தது ஞானம் மட்டும் அல்ல, ஞானத்தையும் உணர்வுள்ள ஆவியை கொடுத்து இருக்கிறார். இதுல ஆண்டவர் இந்த வார்த்தையை யார்கிட்ட, தாவீதிட சொல்றார். உனக்கு ஒரு குமாரன் பிறப்பான், அவனுக்கு நான் ஞானத்தையும் உணர்வுள்ள ஆவியை கொடுத்திருப்பேன். அப்போ உங்களுக்கு ஒரு பிள்ளையை கொடுப்பார், அதை செய்வார். உங்க பிள்ளைகள் இந்த பூமியில பலத்திருப்பாங்க. எவ்வளவு அழகா சொல்றார். அவன் சத்துருக்களின் பிராணனை கேட்கல, நீ பலம் கொண்டு தைரியமாயிரு, நீ அவனுக்கு திரளான ஐஸ்வர்யத்தை சம்பத்தையும் கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து ஒரு பெரிய ராஜாவாய் வீற்றிருக்க பண்ண கர்த்தர் உங்களையும் உங்கள் சந்ததியையும் இந்த பூமியில எல்லா செல்வங்களையும் கொடுத்து, இந்த உலகத்துல என்னென்ன செல்வம் கேட்பீங்களோ, ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையே, நீ கர்த்தருடைய ரட்சிப்புக்குள்ள வந்தது உண்மையானால் உன்னை பேதுருகிட்ட சொன்னது போல இந்த உலகத்தில் நூறு மடங்கு கொடுத்து இழந்தது ஒன்னா இருக்கலாம், கர்த்தர் நூறு கொடுப்பார், கட்டாயம் கொடுப்பார். இந்த அவனுடைய ராஜ்யத்துல நம்ம போகும்போது அவரோடு கூட வாசம் பண்ண போகிறோம். அப்படி உங்களை அனுபவிக்கிற தருணை கொடுத்து ஆசீர்வதிப்பார் என்று நானும் வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவர் செல்வத்தையும் கனத்தையும் அருளி ஒரு காரியத்துல குறைவில்லாமல் கொடுத்து எல்லாவற்றையும் கொடுக்கிற கர்த்தர். அப்ப எப்படி ஒரு கணவனும் மனைவியும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, அவங்க ஒரு மனமா இருப்பாங்க. ஆண்டவரே அவங்களுக்கு எல்லாம் கொடுப்பீங்க, பிரயாணத்தை வாக்கி பண்ணுங்க, அந்த பிள்ளைகளுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கிற கர்த்தர், இந்த உலகத்துல நல்ல போஸ்டிங்கை கொடுத்து உயர்த்துகிற கர்த்தர். அப்படி ஒவ்வொரு குடும்பங்களை ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.